அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் மாலை வந்தனங்கள். நுண்ணறிவு தொடர்பான மற்றொரு காணொலியில் சந்திப்பதில் உங்களை மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாங்கள் நூற்றாண்டு தசாப்தம் தொடர்பான வினாக்களுக்கு எவ்வாறு விடையளிப்பது தொடர்பான ஒரு விளக்க வகுப்பாக இது அமையும் என்று நினைக்கின்றேன். பாருங்க பிள்ளைகள், நூறு ஆண்டுகளை கொண்ட ஒரு காலப்பகுதியை நூற்றாண்டு என்றும், பத்து ஆண்டுகளை கொண்ட ஒரு காலப்பகுதியை நாங்கள் தசாப்தம் என்றும் அழைப்போம். பத்து ஆண்டுகள் தசாப்தம் என்று அழைக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இப்போ உங்களுக்கு நூற்றாண்டு தொடர்பான வினாக்கள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு எத்தனையாம் நூற்றாண்டு எத்தனையாம் தசாப்தம் என்ற வினாவாரம் அவ்வாறு வரும்போது நமக்கு தெரியும். உங்களுக்கு எண் சட்டம் படிக்கலாம். உங்களுக்கு தெரிந்தால் எண் சட்டம், எண் சட்டத்துல ஆஹ் உங்களுக்கு தெரியும், இதுல ஒன்றுகள், பத்துக்கள், நூறுகள், ஆயிரங்கள். இப்ப இந்த பத்தாம் இடத்துல வரக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து சொல்லக்களை இந்த பத்தாம் இடத்துல வரக்கூடிய எண்ணில ஒன்றையும் நூறாம் இடத்துல வரக்கூடிய எண்ணில நாங்க ஒன்றையும் கூட்டப்படும். அப்ப நூறாம் இடத்தை கூட்டத்துல இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வரக்கூடிய எண்ணை சேர்த்து இருபதாக வரப்போதும், இந்த இடத்துல எட்டாக வரப்போகுது. ஆகவே இருபதாம் நூற்றாண்டு எட்டாம் தசாப்தம். ஆக நாங்கள் இவ்வாறு க்ளோஸ்ல பிரிக்கணும். நாங்கள் பிரிச்சோம்னு சொன்னா இந்த இடத்துல ஒன்றையும் இந்த இடத்துல ஒன்றையும் கூட்டப்படும். கூட்டினோட பாருங்க, இது எட்டாம் தசாப்தம் இருபதாம் நூற்றாண்டு என்று அழைக்கப்படும். மற்றொரு ஆண்டை பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு. இப்ப நாங்க தற்போது இருக்கிறது எத்தனை நூற்றாண்டு எத்தனை தசாப்தம் என்று பார்ப்போம். இப்ப பாருங்க, இதுல நாங்க இரண்டு இதுக்காக நாங்க என்னையோ ஒரு கோட்டை போட்டுவோம். இந்த இடத்துல நாம் என்ன செய்வோம், ஒன்றை கூட்டுவோம் பத்து கல் இடத்துல. இந்த வாரம் நூறு இடத்துல ஒன்றை கூட்டினோம்னு சொன்னால் இருபத்தி ஓராம் நூற்றாண்டு மூணாம் தசாப்தம் என்று அழைக்கப்படும். ஆகவே பாருங்க, இதே அடிப்படையில எல்லாத்துக்கும் விட காண முடியாது. இதே அடிப்படையில எல்லாத்துக்கும் விட காண முடியாது. பாருங்க பிள்ளைகள், இப்ப நாங்க இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு எழுதுறோம். இது நான் இந்த இடத்துல பார்த்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு பார்த்த முறையில பார்க்கல. என்ன சொன்னா இந்த தொங்கல் இடத்துல பூஜ்ஜியம் மாதமாக இருந்தால் நாங்க இந்த இடத்துல எதையும் கூட்டுறது, இந்த இடத்துல நாங்க ஒன்றை கூட்ட வேண்டி வரும். இப்ப பாருங்க, இருபதாம் நூற்றாண்டு ஐந்தாம் தசாப்தம். இன்னொன்று பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு. இதுல நாங்க என்ன செய்ய போறோம், இந்த இடத்துல நாங்க எதையும் கூட்டல, இதுல நாங்க ஒன்றை கூட்ட போறோம். அப்ப இது எட்டாம் நூ எட்டாம் தசாப்தம் இருபதாம் நூற்றாண்டு. இப்ப பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு. இதோட நாங்க என்ன செய்ய போறோம், இது தொங்கல்ல பூஜ்ஜியம் இருக்கிறதால நாங்க இங்க எதையும் கூட்டுறல, இந்த இடத்துல நாங்க என்ன செய்ய போறோம், ஒன்றை கூட்டுவோம். இருபத்தோராம் நூற்றாண்டு இரண்டாம் தசாப்தம் என அழைப்போம்.
இப்ப நாங்க பார்த்த இந்த தொங்கல்ல பூஜ்ஜியம் வரும்போது என்ன செய்யணும்? இப்ப நாங்க தொங்கல்ல இரண்டு பூஜ்ஜியத்தை கண்ட போது என்ன செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். இது பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு வருவதாக இருந்தால் இரண்டு தொங்கல்ல பூஜ்ஜியம் வரதால இந்த இடத்துல நாங்க பத்தை கூட்ட வேண்டும். இந்த இடத்துல எந்த இலக்கத்தை கூட்டுறது? ஆகவே இது பத்தொன்பதாம் நூற்றாண்டு பத்தாம் தசாப்தம் என்று அழைப்போம். இதே இடத்துல பாருங்க, இந்த இதுல ஒரு கோட்டை போடுங்க. இந்த இடத்துல நாங்க இரண்டு பூஜ்ஜியம் வரதால இதை நாங்க என்ன செய்ய போறோம்? பத்தை கூட்டுவோம். இதுல நாங்க எதையும் கூட்டல. ஆகவே இதை சொல்லுவாங்க இருபதாம் நூற்றாண்டின் பத்தாம் தசாப்தம் அல்லது இருபதாம் நூற்றாண்டின் கடைசி தசாப்தம் என்றும் அழைப்பார்கள். இப்ப பாருங்களேன், இப்ப மூணு வகையான ஆண்டுகளை நான் குறிப்பிட்டு காட்டுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி பத்து, ஆயிரத்தி எழுநூறு. ஒவ்வொன்றும் வித்தியாசமான முறையில அந்த நூற்றாண்டுகள் காண்பதாக அமைய வேண்டும். இந்த பாருங்க, இந்த இடத்துல நாங்க என்ன செய்ய போறோம்? இதுல நாங்க ஒன்றை கூட்ட போறோம். கூட்டினா ஐந்தாவது தசாப்தம். இதுல ஒன்றை கூட்டினோம்னு சொன்னா இருபதாம் நூற்றாண்டு, இருபதாம் நூற்றாண்டு ஐந்தாம் தசாப்தம். இந்த இடத்துல பாருங்க, உள்ள தொங்கல்ல பூஜ்ஜியம் வருகிறது. பூஜ்ஜியம் வருதுல என்ன செய்யணும்? நாம இதுல நாங்க எதையும் கூட்டல. ஆனா நூற்றாண்டு இடத்துல நாங்க என்ன செய்ய கொண்ட கூட்ட போறோம். கூட்டினோம்னு சொன்னா இது முதலாம் தசாப்தம், இருபத்தி ஓராம் நூற்றாண்டு என்று அழைக்கப்படும். அதே இடத்துல பாருங்க, இந்த ஆயிரத்தி எழுநூறுல ரெண்டு பூஜ்ஜியம் தொங்கலத்துல வாரத்தால நாங்க இந்த இடத்துல என்ன செய்வோம்? நாங்க நேரடியாக பத்தை கூட்டுவோம். இந்த நூற்றாண்டின் இடத்துல நாம் என்ன செய்வோம்? எதையும் கூட்டல. ஆகவே இதை கவனிங்க, இந்த இடத்துல இது பத்தாம் தசாப்தமாகவும் பதினேழாம் நூற்றாண்டாகவும் சொல்லப்படும். ஆகவே பதினேழாம் நூற்றாண்டு என பத்தாம் தசாப்தம் அல்லது கடைசி தசாப்தம் என்று அழைக்கப்படும் என்று உங்களுக்கான இன்றைய காணொலியின் ஊடாக உங்களுக்கு ஒரு நூற்றாண்டுல இடர்படக்கூடிய மாணவர்களுக்கான சிறு விளக்கமாக இந்த.